வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
பொன்சேகாவின் வெள்ளை கொடி கருத்து காரணமாகவே படையினருக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவர் அதனை கூறி இருக்காவிட்டால் படையினருக்கு எதிரான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பிரபாகரன் தப்பிச் செல்வதற்காக மஹிந்த ராஜபக்ச போர் நிறுத்தம் செய்ய முன்வந்தார் என சரத் பொன்சேகா கூறியுள்ள விடயம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். போரில் விடுதலை புலிகளால் வெள்ளை கொடி காட்டப்பட்ட போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்று பொன்சேகா கூறியிருந்தார். இந்நிலையில் அவர் வெளிநாட்டில் ஒன்றையும் இங்கு ஒன்றையும் கூறுவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொன்சேகா போரை முடிக்க பங்களிப்பு செய்தவர், அதனாலேயே அவர் மனம் நோகும்படி நாம் கருத்துக்களை முன்வைப்பதில்லை என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஆனால் பொன்சேகா தற்பொழுது முழுநேர அரசியல்வாதி என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மனித பேரபலத்தின் அடையாளமான யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் மேலும் ஐந்து மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் நாற்பத்தி நான்காவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்ட போது குறித்த எலும்பு கூடுகள் வெளிப்பட்டன. இதன் அடிப்படையில் இதுவரையில் இருநூற்றி நாற்பது மனித எலும்பு கூடுகள் வெளிப்பட்டுள்ளன. மேலும் கட்டம் கட்டமாக இதுவரையில் ஐம்பத்தி மூன்று நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அகழ்ந்தெடுக்கப்பட்ட பதினோரு எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் இதுவரையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நேற்று முன்தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் சுத்தம் செய்யப்பட்டன. இதன்போது கால் மடிந்து அடக்கம் செய்யப்பட்ட நிலையில் எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று வெளிப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த எலும்புக்கூட்டு தொகுதி சைவ முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். அத்தோடு இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் அனுமதித்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இன்றைய தினத்துடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள அறுபதனாயிரம் முறைப்பாடுகளை கையாள்வது நெருக்கடி நிலையை ஏற்படுத்தியுள்ளதால் குறித்த முறைப்பாடுகளை வேறு பிரிவுகளுக்கு மாற்றுவதற்கு அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மீதான சுமையை குறைக்கும் நடவடிக்கையாக சில முறைப்பாடுகள் காவல்துறை தலைவரின் மேற்பார்வையின் கீழ் புதிதாக நிறுவப்பட்ட மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு பரிந்துரைக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். எந்த ஒரு விசாரணையையும் அல்லது சோதனையையும் நடத்த மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டில் திறமையான விசாரணை செயல்முறையை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்திற்கு வரும் முறைப்பாடுகளை குறுகிய காலத்தில் விசாரிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். காவல்துறையின் ஏராளமான கட்டமைப்பு மாற்றங்களை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் மத்திய குற்றவியல் விசாரணை பணியகத்தை நிறுவுவது அத்தகைய மாற்றங்களில் ஒன்றாகும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி இலங்கையின் வடக்கு கிழக்கில் விடுதலை நீர் சேகரிக்கும் நிகழ்வு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குறித்த நிகழ்வு தற்பொழுது விரிவுபடுத்தப்பட்டு அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு வலு சேர்க்கும் முகமாக புலம்பெயர் தேசங்களிலும் இந்த விடுதலை நீர் சேகரிப்பு இடம்பெற்று வருகின்றது. இதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் காசி உட்பட இந்தியாவின் பல தீர்த்தங்களிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு விடுதலை நீர் சேகரிப்பு பானையில் சேமிக்கப்பட்டது. இந்த நீர் சேகரிப்பு நிகழ்வு நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் நடைபெற்றது. இந்த விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வில் வேலன் சுவாமிகள், காணாமல் ஆக்கப்பட்டவரது சங்கத்தினர், அரசியல்வாதிகளின் உறவினர்கள், குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர், தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்த உறவுகள், யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உக்ரைன் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் மேற்கத்திய திட்டங்களை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிராகரித்துள்ளார். முன்னதாக ரஷ்யாவுடன் போர் நிறுத்தப்பட்டால் உக்ரைனுக்கான பாதுகாப்பை வழங்கும் வகையில் இருபத்தி ஆறு நட்பு நாடுகள் நிலம், கடல் அல்லது வான்வழியாக துருப்புக்களை அனுப்புவதற்கு முறையாக உறுதியளித்துள்ளதாக பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரன் தெரிவித்திருந்தார். எனினும் எந்த நாடுகள் எந்த உறுதியை அளித்தன என்பது தொடர்பில் அவர் தகவல்களை வெளியிடவில்லை. இந்த நிலையில் உக்ரைனுக்கு அனுப்பப்படும் எந்த ஒரு துருப்புக்களும் தமது சட்டபூர்வமான இலக்குகளாக இருக்கும் என்று ரஷ்ய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உக்ரைனின் நிலைமை உக்ரைனில் நிலை கொண்டுள்ள வெளிநாட்டு துருப்புக்கள் ரஷ்யாவிற்கு ஆபத்தானதாகவே இருக்கும் என்று கிரெம்ளின் குறிப்பிட்டுள்ளது.
இந்தியாவின் பத்து பணக்கார அரசியல்வாதிகளின் பட்டியல் வெளியாகியுள்ளது. பட்டியலில் ஆந்திரா, கர்நாடகா மாநில அமைச்சர்கள் ஆதிக்கம் செலுத்துவதாக இந்திய ஊடகங்கள் கூறுகின்றன. ஏ டி ஆர் எனப்படும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் என்ற அமைப்பு பணக்கார அரசியல்வாதிகள் பற்றிய ஆய்வை நடத்தியுள்ளது. இதன்படி தெலுங்கு தேச கட்சியின் அரசியல்வாதியான சந்திரசேகரின் சொத்தின் பெறுமதி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி ஐந்து கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாரனின் சொத்து மதிப்பு ஆயிரத்தி நானூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பென்டகனின் பெயரை போர் திணைக்களம் என மாற்ற முடிவு செய்துள்ளார். மேலும் அந்த நாட்டின் பாதுகாப்பு செயலாளர் பதவியை போர் செயலாளராக மாற்றும் நிறைவேற்று ஆணையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா ஜப்பான் இடையிலான புதிய வர்த்தக வரி தொடர்பாக புதிய ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். முன்னதாக இலங்கை, இந்தியா, சீனா உள்ளிட்ட உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பரஸ்பர தீர்வை வரிகளை விதித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா ஜப்பான் இடையிலான புதிய வர்த்தக வரி தொடர்பாக புதிய ஒப்பந்தத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். அதன்படி அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் ஜப்பான் பொருட்களுக்கு பதினைந்து சதவீத அடிப்படை வரி விதிக்கப்படுகிறது. அதே சமயம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் விண்வெளி தயாரிப்புகள், மருந்துகள் மற்றும் உள்நாட்டில் கிடைக்காத இயற்கை வளங்களுக்கு துறைசார் சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ட்ரம்ப் கூறும் போது, இது அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு இடையே வர்த்தக உறவின் புதிய உச்சம் என்றும் குறிப்பிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.